நான் என்னுடைய மக்களுக்கு வந்து எங்கள் கோவிலிருந்து அக்ஷய பாத்திரம்னு ஒன்று கொடுக்குறேன். இந்த அக்ஷய பாத்திரம்னு ஏன் இதுக்கு பேர் வச்சோம் அப்படின்னா, என் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை செஞ்சார். ஒரு கோவிலுக்கு வந்து நவதானியங்கள் கேட்டாங்க. நான் பேக் பண்ணி கொடுக்கணும், இந்த வேலையை தான் நான் செய்யணும். அதனால நவதானியங்கள் வாங்கிட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சம் எல்லாத்துலேயும் போட்டு பேக் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் கடையிலேருந்து ஒரு குவான்டிட்டி வாங்கிட்டு வந்திருப்பேன் இல்லையா, மூணு கோவிலுக்கும் பேக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த கவரில் இருக்கிற தானியங்களை பார்க்குறேன். அந்த தானியம் அப்படியே இருக்குது. எனக்கு எனக்கு ஆச்சரியம், என்ன இது குறையவே இல்லை அப்படின்னு. இப்போ நீங்கள் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா, நான் மளிகை கடையில் வாங்கிட்டு வந்த குவான்டிட்டியும் மூணு கோவிலுக்கும் பிரித்து கொடுத்ததோட வெயிட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வாங்கிட்டு வந்திருந்தேன், இங்கே மூணு கிலோ இருக்குது. இது இல்லாமல் நான் என்ன குவான்டிட்டி வாங்கிட்டு வந்தேனோ அந்த குவான்டிட்டி அப்படியே இருக்குது. இதனால தான் மக்களுக்கு நான் அக்ஷய பாத்திரனே ஒன்று கொடுக்குறேன். இதோட அற்ப ரெண்டாவது, இந்த பேர் வைக்கிறதுக்கு முன்னாடியும் இதில் யாருக்காவது எனக்கு அற்புதம் நடக்குது, எல்லாமே அப்படிதான். ஏன் நான் நல்லா இருக்கேன், எனக்கு அற்புதம் நடக்குது, இதை இன்னொருத்தங்களுக்கு நான் கொடுத்தா அவங்களுக்கும் நடக்கணும். அப்போ தான் இது உண்மை. இல்லைன்னா இதை நான் மட்டுமே சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த பாத்திரத்தை இன்னொருத்தருக்கு கொடுத்து, இந்த பாத்திரத்தை நீங்கள் வீட்டில் வைங்க, நீங்கள் நல்லா இருக்கீங்களா பாருங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு இந்த பாத்திரத்தை கொடுக்குறேன். அவரும் நல்லா இருக்கிறார்.